வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா கோவை டு உடுமலை ரோடு செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த குளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 1/4 கிலோமீட்டர்லேயே லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் லொக்கேட் ஆயிருக்குங்க. 4 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. எம்டி லேண்டுங்க. நல்ல மண் வளமும் நீர் வளமும் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து 30 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 53 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.